சுந்தர சோழரை கொன்று, அவர் மனைவியை கொன்று, எல்லா வேலையும் பண்ணி கடைசியாக மறுபடியும் அவங்க தம்பியை மந்திரியாக ம மன்னராக்கி இவங்கெல்லாம் மந்திரி பதவியில் வந்து உட்கார்றாங்க. இதில் அனிருத்தரோட பேர் மட்டும் அந்த கொலை வழக்கில் அடிபடாமல் அவர் எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டார் போல இருக்குது. இதன் பிறகுதான் ஒரு பதினைந்து ஆண்டுகள், அதாவது மூணு நான்கு வயது சிறுவனாக இருந்த குந்தவை ராஜராஜனும் குந்தவையும் எங்கே தப்பிச்சு போனாங்க, எப்படி போனாங்கன்னு தெரியாது, அதை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம். அவர்கள் மீண்டும் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் உள்ளே வரும்போது தான் இந்த மொத்த கூட்டமும் எஸ்கேப் ஆகி ஓடிட்டாங்க. அப்படி எஸ்கேப் ஆகி ஓடினது தான் பின்னாடி காந்தலூர் சாலை களம் மருத்துவருளி அப்படின்னு வருமே, காந்தலூர் சாலை மீது படையெடுக்கிறது இதெல்லாம் போகுது. இது ஒரு பெரிய செய்தி. இந்த செய்தியை குறித்து இன்னும் விரிவாக பேசணும்னு சொன்னீங்களாலும் பேசுவோம். இந்த ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கில் மோட்டிவ் யாருக்கு இருந்தது அப்படின்னா அனிருத்தனுக்கு தான் இருந்தது. அனிருத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனிருத்த பிரம்மராயனுக்கு தான் அந்த மோட்டிவ் இருந்து நாலு பார்ப்பனர்களை தூண்டி ரெடி பண்ணி இந்த கொலையை செய்தார் அப்படிங்கிறது இந்த கேஸோட ஹிஸ்ட்ரி.